ஹாய் ஒன் வெல்கம் பேக் டு மை சேனல் நாலே நாலு வெண்டைக்காய் இருந்தால் போதும் நாலு நல்ல விஷயங்கள் பண்ணலாம் இந்த சம்மரில் இந்த வெண்டக்காயை யூஸ் பண்ணி நம்ம நம்மளே சூப்பராக கேர் பண்ணிக்கிறதுக்கு நிறைய டிப் டீட்டெயிலாக வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு புரியும் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனாகவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் சூடாக இருக்கும்போது எதையுமே மிக்சி ஜாரில் உடனே போட்டு அரைக்க முடியாது நல்லா ஆற வச்சுட்டு தான் நம்ம அரைச்சி எடுப்போம் அவசர அவசரமாக சமைக்கிற டைமில் சீக்கிரமாக ஆற வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க நல்ல அகலமான பிளேட்டில் நார்மலாக டேப் வாட்டர் பிடிச்சி எடுத்துக்கோங்க அதுக்கு மேலே சூடாக இருக்கிற பாத்திரத்தை வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் இருக்கிற சூடு எல்லாமே அஞ்சு நிமிஷத்தில் அந்த தண்ணியில் இறங்கிடும் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணாதீங்க இந்த மாதிரி ஓப்பன் பேன்லேயே வச்சு அடியில் பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக ஆறிடும் அஞ்சு நிமிஷத்தில் தண்ணியில் கை வச்சு பார்க்கும் போது இதில் இருக்கிற சூடு எல்லாமே அதில் இறங்கிட்டோம் உடனே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நம்ம சீக்கிரமாக அரைச்சிட்டு அந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம் எதையுமே சூடாக இருக்கும்போது மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்காதீங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றத பார்க்கலாம் ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன் இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு இல்லைனா சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம் நல்லா வந்து ஃபஸ்ட்டு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த பாத்திரத்தில் ஒரு பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த தண்ணியை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வாழைப்பூ வாழைக்காய் உருளைக்கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் நம்ம கட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆன மாதிரி ஆகிடும் கொஞ்சம் கருத்து போன மாதிரி ஆகிடும் ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி தண்ணியை ரெடி பண்ணிட்டு இதில் போட்டு வச்சிங்க அப்படின்னா கருத்து போகாமல் இருக்கும் துவர்ப்பாக இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே இதில் கொஞ்சம் நேரம் போட்டுவிட்டு அதுக்கப்புறமா செஞ்சிங்க அப்படின்னா அந்த துவர்ப்பு சுத்தமாக தெரியாது ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் முக்கியமாக வாழைப்பூ கட் பண்ணும்போது கருத்து போகாமல் இருக்கிறதுக்கும் அந்த துவர்ப்பு தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்கும் இந்த தண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்த டிப் என்னன்றத பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெசிபி பார்த்துடலாம் பேன்ல ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்து நல்லா ரோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளையல் சேர்த்துக்கோங்க வெள்ளை எல் இல்லை அப்படின்னா கருப்பியல் கூட சேர்த்துக்கலாம் லைட்டா வந்து கலர் சேஞ்ச் ஆகி பொரிஞ்சு வர அளவுக்கு டிரை ரோஸ் பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் கொஞ்சமாக கருவேப்பில் கொத்து சேர்த்துக்கலாம் உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல கொஞ்சமா காஞ்ச வத்தல் சேர்த்துக்கோங்க நான் ஒரு சின்ன துண்டு தான் சேர்த்துருக்கேன் இது எல்லாத்தையுமே அகைன் வந்து ரோஸ் பண்ணிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ட்ரை ரோஸ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கிற எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா கோர்ஸாக வந்து பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க இப்போ அதே பேன்ல கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம் ஆயில் சூடானதும் கடுகு உளுந்து மிக்ஸ் பண்ணது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் பச்சை மிளகாய் காஞ்சி வத்தில் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க இது நல்லா பொறிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பில் ஒரு முழு பூண்டை தோலோட நஸ்கி வச்சிருக்கிறேன் அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் பூண்டு ரொம்ப வதங்கி ப்ரௌன் ஆகிடாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம் வெண்டைக்காயை கட் பண்ணும் போது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் மீடியம் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க அப்போ தான் உடஞ்சி போகாமல் இருக்கும் இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்ல வெண்டைக்காயை வதக்கி எடுத்துக்கலாம் பொதுவாகவே வெண்டைக்காயில் ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும் ஸோ அது போகிறதுக்காக நல்லா வந்து வதக்கி விடணும் ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெசிபி செய்யும் போது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும் ஒரு ரெண்டு வதக்கு வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம் சுகர் ஆட் பண்ணிட்டு வதக்கும் போது சீக்கிரமாக அந்த வழுவழுப்பு தன்மை போயிடும் அந்த பசை மாதிரி வரும் இல்லையா ஸோ அது எல்லாமே சீக்கிரமாக போயிடும் அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்டைக்காய்க்கு ஒரு நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும் வெண்டைக்காய் பொரியெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக சுகர் சேர்த்துட்டு பண்ணி பாருங்கள் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் வழுவழுப்பு தன்மையும் சீக்கிரமாக போயிடும் வதக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ பாருங்கள் சுத்தமாக அந்த வழுவழுப்பு தன்மை அந்த பசத்தன்மை சுத்தமாக இல்லை பாருங்கள் இதில் இப்போ நம்ம தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம் இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் வெண்டக்காய் நல்லா வதங்கி நல்லா ஃபுல்லாக குக்கானதும் கடைசியாக நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற பொடியை இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம் இந்த பொடியை நல்லா வந்து குற குறப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது இந்த பொடியை கடைசி ஸ்டேஜில் தான் சேர்க்கணும் அதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது கடைசியாக சேர்த்து நல்லா வதக்கினதும் ஒரு கால் கப் அளவுக்கு துருவனை தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் எப்போயுமே வெண்டைக்காயில் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் சாம்பார் சாதம் தயிர் சாதம் ரசம் சாதத்துக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் இதில் அப்படியே ஒயிட் ரைஸ் போட்டு பிசஞ்சு கூட சாப்பிட்லாம் அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் இதை அப்படியே நீங்கள் சப்பாத்தியில் வச்சு கூட ரோல் பண்ணி சாப்பிட்லாம் அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான் ஒரே ஒரு தடவை மசாலாவை வறுத்து அரைச்சு இந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா ஃபீட்பேக்கில் ஷேர் பண்ணுங்கள் நாலு வெண்டக்காயை வச்சு சூப்பராக ஒரு நாலு டிப்ஸ் பார்க்க போகிறோம் அந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வெண்டக்காயம் மட்டும் எடுத்துக்கலாம் டிப்பன் பாட்டத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம் கட் பண்ணுற டிப்பன் பாட்டத்தை தூக்கி போட்டுறாதீங்க ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க இதை வச்சு ஒரு சூப்பரான ஐடியாவும் ஷேர் பண்ணியிருக்கிறேன் வெண்டக்காயை ஃபுல்லாக கட் பண்ணிடாமல் சென்ட்ரு போர்ஷனில் இந்த மாதிரி ஒரு நாலு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி நல்லா கீறி விட்டுக்கலாம் ரெண்டு வெண்டக்காயுமே சேம் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இதை விரிச்சு பார்க்கும்போது உள்ளே ஏதாவது புழு பூச்சி இருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சிடும் வெண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க நம்ம இதை இன்டேக்காக எடுத்துக்க போகிறோம் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வாட்டர் எடுத்துக்கலாம் இதை நீங்கள் செய்கிறதுக்கு செம்பு பாத்திரம் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க இன்னும் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கலாம் இந்த வெண்டைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும் இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் வெண்டைக்காய் எடுத்தீங்க அப்படின்னா கிளாஸில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் நல்லா டிப் ஆகிற அளவுக்கு நல்லா போட்டுட்டு மூடி வச்சுருங்க நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் மார்னிங் எழுந்திரிச்சோன்னே பார்க்கலாம் காலையில் எழுந்து பார்க்குறப்போ அந்த வெண்டைக்காயில் இருக்கிற வழுவழுப்பு தன்மை எல்லாமே தண்ணியில் நல்லா இறங்கியிருக்கும் நமக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே அந்த தண்ணியில் இருக்கும் இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்ல திக்காக ஜெல்லி மாதிரி இருக்கும் இதை மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது முக்கியமாக சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது சுகர் அதிகமாகிடுச்சு அப்படின்னா மாத்திரைகள் வாங்கி வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் இதை நம்ம எம்டி ஸ்டொமக்கில் தான் எடுக்கணும் டெய்லியெல்லாம் எடுக்கக்கூடாது வீக்லி ட்வைஸ் மட்டும் எடுத்துக்கோங்க ஒன் மந்த் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய சுகர் லெவலை செக் பண்ணி பாருங்கள் நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுகரை கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஹோம் ரெமடி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதை சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது நார்மலாக எல்லா பர்சன்ஸுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது தேவைப்படுறவங்க கூகுள் பண்ணி பாருங்கள் ஆனால் டெய்லி எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க வீக்லி ட்வைஸ் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க இதில் நீர் சத்து நார்ச்சத்து நிறைய இருக்கு பாடி ரொம்ப ஹீட் ஆகுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க உங்களுடைய பாடியை நல்லா கூலா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கும் நம்முடைய போனை நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க முக்கியமா ஆஸ்துமா பேஷன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது இப்ப அடிக்கிற வெயிலுக்கு எல்லாருக்குமே இந்த உஷ்ண கடுப்பெல்லாம் வரும் இல்லையா சோ அந்த நீர் கடுப்பு எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இன்னும் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாக்கிறது ரொம்பவே நல்லது சளி பிரச்சனை வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஏன்னா வெண்டைக்காயில வந்து சளி அதிகமா பிடிக்கும் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ரெண்டு வெண்டைக்காயை கட் பண்ணிட்டு ஓவர் நைட் சோக் பண்ணிட்டு மார்னிங் குடிக்கிறதுனால எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்களா நெக்ஸ்ட் டிப் என் பார்க்கலாம் இதே மாதிரி ஊற வச்ச தண்ணியில இருந்து பாதி தண்ணியை மட்டும் நான் தனியா எடுத்துக்கிறேன் இதில் கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலா விளக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணுனாலும் சேர்த்துக்கலாம் தண்ணியோடு எண்ணெயை சேர்க்கறதுனால கொஞ்சம் அப்படியே வந்து மேலாப்பில் நிற்கிற மாதிரி இருக்கும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க ஸ்பூன் வச்சு நல்லா பீட் பண்ணும் போது ரெண்டும் ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும் இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் மாஸ்க் மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ண போறோம் சம்மர் அண்ட் வின்டர் வந்துட்டாலே நம்முடைய ஹேர் கண்டிஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி நம்முடைய ஹேரை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே முக்கியம் அடிக்கிற அதிகமாக ஸ்வெட் ஆகிறதுனால ஹேரில் நிறைய டேண்ட்ர ஃபீச்சர்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஹேர் ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருக்கும் ஸோ அந்த மாதிரி மாதிரி டைமில் இது ஒரு ஒரு மாஸ்க் அப்ளை பண்ணிக்கோங்க நல்ல கிடைக்கும் இந்த வெண்டைக்காய் தனியாக ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால ஹேர் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்கும் ரொம்ப ட்ரை ஆகாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்ளை அப்ளை பண்ணுறதுனால கூலாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம் இதை பண்ணிவிட்டு ஒரு ஒன் கிட்டே பண்ணுவோம் இதே உங்களுக்கு ஹெட் ஐனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிடலாம் வெண்டைக்காய் ஊற வச்ச இருந்து பாதி எடுத்து மாஸ்க் மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா மீதி பாதியை இன்னொரு பவுலில் சேர்த்துக்கோங்க இப்போ இதில் உங்களுடைய ஹேருக்கு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க ரொம்ப மைல்டான கெமிக்கல் ஃப்ரீ ஷாம்புவாக யூஸ் பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு ஹெர்பல் ஷாம்புவாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும் ஷாம்புக்கு பதிலாக சிக்கக்காய் யூஸ் பண்ணுற ஆளாக இருக்கீங்க அப்படின்னா இதே தண்ணியில் நீங்கள் சிக்கக்காயை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஷாம்பு ஆட் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஆட் பண்ணிடாம ஒன் ருபி ஷாம்பு அளவுக்கு ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க எப்பயுமே ஹேர் வாஷ் பண்ணும்போது ரொம்ப ட்ரை ஆகிற அளவுக்கு ஹேரை போட்டு ரொம்ப வாஷ் பண்ணிடாம கொஞ்சம் வந்து அந்த ஆயில் கண்டிஷன் இருக்கிற அளவுக்கு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும் தான் நம்மளுடைய ஹேர் வந்து ட்ரை ஆகாம ஒரு மெயின்டைன் பண்ண முடியும் ஷாம்புவோ சிக்கக்காயோ எதுவா இருந்தாலும் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க அதை யூஸ் பண்ணி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க இந்த வெண்டக்காய் தண்ணியை யூஸ் பண்ணி மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிட்டு அதே வெண்டக்காய் தண்ணியில் ஷாம்பு சிக்கக்காயை மிக்ஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஹேருக்கு கண்டிஷ்னரே தேவையில்லைங்க அடிக்கிற வெயிலுக்கு நல்ல கூலாக ஃபீல் பண்ணுவீங்க உங்களுடைய ஹேரை நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஷைனிங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் நெக்ஸ்ட் டிப் என்னன்றத பார்க்கலாம் அகெயின் ஒரு வெண்டக்காயை கட் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க ஓவர் நைட் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை இதில் உள்ளே இருக்கிற இந்த ஜெல்லை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம் இந்த மாதிரி அழுத்தி நல்லா பிழிஞ்சிங்க அப்படின்னா அந்த ஜெல் மட்டும் நமக்கு தனியாக வரும் வெண்டைக்காயை கட் பண்ணிட்டு ட்ரையாக இருக்கும்போது பிழிஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜெல் நமக்கு வராது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் பிழிஞ்சிங்க அப்படின்னா நமக்கு ஜெல் மட்டும் தனியாக வரும் இப்போ இது கூடவே ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில் ஆட் பண்ண போகிறேன் ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க ஜஸ்ட் ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க ஃபைவ் டு ஒரு சிக்ஸ் ட்ராப்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க நல்ல பிராண்டடான ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயிலாக பார்த்து எடுத்துக்கோங்க நம்ம இதை ஸ்கின்ல யூஸ் பண்ண போகிறோம் ஆல்மண்ட் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் கேஸ்டர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டுமே நல்ல சேமான எஃபெக்ட்டு தான் கொடுக்கும் ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ரெண்டும் நல்லா ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும் அலோவராஜெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம் இல்லையா ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் இதை வந்து நம்ம ஸ்கின்ல தானே யூஸ் பண்ண போகிறோம் நார்மலாகவே சம்மர் சீசன் வந்துட்டாலே எல்லாருக்குமே ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருக்கும் சில பேருக்கு வந்து ரொம்ப க்ராக் ஆன மாதிரி இருக்கும் ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த ஜெல்லை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள் கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்ண க்ரீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறத விட நம்ம எதெல்லாம் இன்டேக்காக எடுத்துப்போமோ அதையே நம்ம யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ரானலாக அப்ளை பண்ணும்போது நமக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் இந்தக்கா வழுவழுன்னு ஜெல் மாதிரி இருக்கிறதுனால இதை அப்ளை பண்ணுறதுனால ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க இதை நம்ம ஆயிலோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுறதுனால கொஞ்சம் கூட அந்த ஸ்டிக்கினஸ் நமக்கு தெரியவே தெரியாது இது உங்களுடைய ஃபேஸ் நெக் ஹோல் பாடிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்ளை பண்ணிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு மார்னிங் வாஷ் பண்ணிக்கலாம் இதில் ஆயில் ஆட் பண்ணிருக்கிறதுனால உங்களுக்கு அப்ளை பண்ணிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா டே டைமில் ஒரு ஒன் ஹவர் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க வெயில் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் இதை அப்ளை பண்ணிட்டு கூட நீங்கள் போயிட்டு வரலாம் சன்ஸ்க்ரீன் லோஷனுக்கு அல்டர்னேட்டிவாக இதை சூஸ் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள் உங்களோட ஸ்கின்னை டேன் ஆகாமல் பார்த்துக்கலாம் நேச்சுரலாகவே நம்ம ஸ்கின்ன நல்ல க்ளோவாக நல்ல மாய்ஸ்டரோட மெயின்டைன் பண்ணுறதுக்கு க்ரீம்லாம் சூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி நேச்சுரல் ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும் பெர்மனண்ட் சொல்யூஷனும் கிடைக்கும் இதை அப்ளை பண்ணும்போதே நல்ல கூலாக இருக்கிற மாதிரி இருக்கும் இதை நீங்கள் ரெடி பண்ணிட்டு ஒரு க்ளாஸ் பாட்டிலில் போட்டு நீங்கள் ரெஃப்ரிஜிரேட் பண்ணி ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க டெய்லியுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னா வீக்லி ட்வைஸ் ட்ரைஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் டே என்னன்றதை பார்க்கலாம் இதை செஞ்சு காட்டுறதுக்காக ஒரு மூணு கலரில் வாட்டர் பெயிண்ட் எடுத்துருக்கிறேன் எந்த கலர் வேணுனாலும் இங்கே சூஸ் பண்ணிக்கோங்க நான் வந்து ஒயலட் ப்ளூ அண்ட் பிங்க் யூஸ் பண்ணியிருக்கேன் வெண்டைக்காயை கட் பண்ணும்போது டிப்பன் பாட்டத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா அதை வச்சு தான் இந்த ஐடியா நம்ம பண்ண போகிறோம் வெண்டைக்காயில் கலரை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க எத்தனை கலர் வேணுனாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக ஒரு மூணு கலர் மட்டும் சூஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன் ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க அப்படின்னா சாதாரணமாக ஏதாவது ரஃப் பேப்பர் இருந்தால் கூட எடுத்துக்கலாம் பெயிண்ட் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்ம அழகாக பார்க்குறதுக்கு ஒரு ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கிடைக்கும் இந்த ஃப்ளாரல் டிசைனை பாயிண்ட் அவுட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டெம்ஸ் லீவ்ஸ் அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பார்ட் இந்த மாதிரி உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு கேட்ட மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் பண்ணணும்னு தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி டிரா பண்ணி எடுத்துக்கோங்க ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறதுக்காக ரஃபாக நான் வந்து டிரா பண்ணி காட்டியிருக்கிறேன் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஃப்ளாரல் டிசைன் வந்து மேக் பண்ணிக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெம்ஸ் லீவ்ஸ் பார்ட்ஸ் எல்லாமே வந்து ட்ரா பண்ணிக்கோங்க இதுக்குள்ள இருந்தே அகெயின் ஸ்டெம்ஸ் லீவ்ஸ் எல்லாம் கொடுத்து நிறைய வந்து ஃப்ளாரல் டிசைன் நம்ம வந்து மேக் பண்ணிக்கலாம் ஸோ பஞ்சஸ் ஆஃப் ஃப்ளார்ஸ் வந்து வரைஞ்சிட்டு நீங்கள் கலரிங் பண்ணிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் கண்டினியூஸாக உங்களுக்கு நான் ரஃபாக வந்து ட்ரா பண்ணி காட்டியிருக்கிறேன் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் வால் ஹேங்கிங்காக பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஐடியா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சில குழந்தைங்களுக்கு பெயிண்டிங் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஸோ சம்மர் ஹாலிடேஸில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்போயுமே மொபைல் ஃபோன் டேப் கம்ப்யூட்டர் டிவி இந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் கிரியேட்டிவா சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு தடவை சொல்லிக் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்க க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நமக்கே டிரா பண்ணி காட்டுவாங்க அவங்களுக்கே நிறைய ஐடியாஸ் இருக்கும் குழந்தைங்களுக்கும் இதை பண்ணும்போது நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் என்ஜாய் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களுடைய மூளைக்கும் வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும் திங்க் பண்ணி பண்ணுறதுனால இதை ஃபுல்லாக ட்ரா பண்ணிவிட்டு கலர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் ஜஸ்ட்டு உங்களுடைய ஒரு ஐடியாக்காக நான் ரஃபாக ட்ரா பண்ணி காட்டியிருக்கிறேன் இதை வச்சு உங்களுடைய க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி இன்னும் எப்படி அப்படியெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் நீங்கள் திங்க் பண்ணி பண்ணலாம் நம்மளே கண்டினியூஸாக ஒர்க் இருக்கும்போது ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ சம்மர் ஹாலிடேஸில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு டிவி மொபைல் ஃபோன் இந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் அவங்களுக்கு ரொம்பவே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் வீடியோவில் காட்டுறதுக்காக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரஃபாக தான் நான் ட்ரா பண்ணி காட்டியிருக்கிறேன் இன்னும் நீங்கள் நிறைய திங்க் பண்ணி நிறைய பெரிய பாட்டாக வரைஞ்சி நிறைய ஸ்டெம்ஸ் லீவ்ஸ்லாம் கொடுத்து நிறைய ஃப்ளாரல் டிசைன்ஸ் மேக் பண்ணிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் நெக்ஸ்ட் என்னன்றதை பார்க்கலாம் இதுக்காக ஒரே ஒரு வெண்டைக்காய் எடுத்து நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு செஞ்சு காட்டுறேன் இதில் இருக்கிற அண்ட் பாட்டத்தை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் இது நமக்கு தேவையில்லை ரஃபாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க புழு பூச்சி எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஒருத்தருக்கு மட்டும் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு வெண்டைக்காய் கரெக்டாக இருக்கும் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி அதிகமாக எடுத்துக்கோங்க இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்து மிக்ஸி ஜாரில் எடுத்துக்கலாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட் போல் அரைச்சு எடுத்துக்கோங்க ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது நல்ல திக்கான பேஸ்ட் அப்ளை ஏத்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க இருந்தே நல்ல ஜெல்லு மாதிரி வர ஆரம்பிக்கும் அதனால கொஞ்சமா தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நல்ல நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல நைசா அரைச்சு எடுத்துக்கோங்க இதுக்கு கருப்பு உளுந்து தான் நீங்க யூஸ் பண்ணணும் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணக்கூடாது கருப்பு உளுந்துல முழுசும் யூஸ் பண்ணிக்கலாம் உடச்சதும் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு வெண்டைக்காய்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து கரெக்டாக இருக்கும் இது ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க ஆலிவ் ஆயில் இல்ல அப்படின்னா கேஸ்டர் ஆயில் கூட நீங்க சேர்த்துக்கலாம் ரொம்ப அதிகமா சேர்க்க தேவையில்ல கரெக்டா ஒரு சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா கரெக்டா இருக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இது கூட ஆலிவ் ஆயில மிஸ் பண்ணாம சேர்த்துக்கோங்க ஆலிவ் ஆயிலுக்கு பதிலாக ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஆனா அந்த ஆயில வந்து மிஸ் பண்ணாம சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த ஆயில் சேர்க்கறதுனால நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் அதனால மிஸ் பண்ணாம சேர்த்துக்கோங்க இதை எதுக்காக யூஸ் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் கை கால் மூட்டு வழியில அவஸ்தப்படுவாங்க அதுலயும் வயசானவங்களா இருக்காங்க அப்படின்னா வயசு சாகாக அவங்களுடைய எலும்பு மூட்டு தேய்மானம் அதிகமாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி டைம்ல மூட்டு வலி அதிகமாக இருக்கும் வயசானவங்களுக்கு மூட்டு வலி அதிகமாக இருக்கிறதுனால நடக்கிறதுக்கே சிரமப்படுவாங்க மாடிப்படி ஏறி இறங்க முடியாது சரியாக உட்காந்து எந்திரிக்க முடியாது ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெஷ்ஷாவே ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுலாம் யூஸ் பண்ணாதீங்க எப்போ நீங்க அப்ளை பண்ண போறீங்களோ அப்போ கொஞ்சமாக எடுத்து போட்டு அரைச்சிட்டு உடனே யூஸ் பண்ணிக்கோங்க கை மூட்டு கால் மூட்டு வலியில அவசைப்படுறவங்களுக்கு இது ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க ஓவர் நைட் அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும் ஒரு வெள்ளை காட்டன் துணி இருந்துச்சு அப்படின்னா அந்த மூட்டில் அப்படியே கட்டி விட்டுருங்க நைட் அப்ளை பண்ணிட்டு மார்னிங் வாஷ் பண்ணாலே போதும் இதே குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னா டே டைமில் ஒரு டூ ஹார்ஸ் ஆகுது அப்ளை பண்ணிவிடுங்க இதே போல் வீக்லி ஒன்ஸ் இல்லைனா ட்வைஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன் மந்த்லேயே உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுடைய கை முட்டி கால் முட்டியில் எப்படி எலும்பு மஜ்ஜை ஜெல் மாதிரி இருக்கோ அதே போல் தான் வெண்டைக்காயில் இருக்கிற அந்த ஜெல்லும் அந்த வெண்டைக்காயில் இருக்கிற அந்த ஜெல்லும் கருப்பு உளந்தும் சேர்ந்து நம்ம எலும்பு மஜ்ஜையை நல்லா சுரக்க ஆரம்பிக்க வைக்கும் வயசாக கை முட்டி கால் முட்டியெல்லாம் ஆட ஆரம்பிக்கும் அதனாலேயே வலி ஏற்படும் உட்காந்து எந்திரிக்கும் போதெல்லாம் ஒரு விதமான சவுண்ட் சவுண்டு வரும் அந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக இந்த பேக்கை ட்ரை பண்ணி பாருங்க வெண்டைக்காயை நம்ம இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம் எக்ஸ்டர்னலாகவும் அப்ளை பண்ணிக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு உணவுகளில் அதிகமாக சேர்த்துக்கோங்க வெண்டைக்காயை அப்படியே பச்சையாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கணக்கு நல்ல போட வரும் நல்ல படிப்பு வரும்னு சொல்லுவாங்க அது உண்மைதான் இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு ஸோ இன்னைக்கு வீடியோவில் வெண்டைக்காயை வச்சு நான் நாலு விஷயங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன் இன்டர்னலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம் எக்ஸ்டர்னலாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் உங்களுடைய ஸ்கின்னுக்கு ஹேருக்கு டோட்டல் பாடிக்குமே ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸாக நிறைய கொடுக்கும் ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ் யுஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க ஃபேமிலி அண்ட் फ्रेंड्स கூட ஷேர் பண்ணிக்கோங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரஸ்டிங்கான கண்டென்ட் தெரிஞ்சிக்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க थैंक यू so much கீப் वाचिंग